அனைவருக்கும் அம்மா டைரியிலிருந்து அன்பான வணக்கங்கள். நான் ரூபினி. எனக்கு சின்ன வயசுலேருந்தே டான்ஸர் ஆகணும் அப்படின்னு ரொம்ப பெரிய ஆசையாக இருந்தது. அந்த ஆசைகளை தொடர்ந்து எனக்கு பெரிய கனவாக இருந்தது நான் ஒரு ரேடியோ ஜாக்கி ஆகணும் அப்படின்னு தான். ஆனால் நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கப்புறம் எனக்கு கிடைச்ச ப்ரொஃபஷன் தான் டீச்சர். நான் ஒரு கிண்டர் கார்டன் டீச்சராக இருந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய லைஃபே ரொம்ப மாறிடுச்சு. அந்த குழந்தைகள் வந்து என் உலகத்தையே மாற்றிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக அவங்களுக்காக ஒவ்வொரு விஷயங்கள் நான் வந்து பார்த்து பார்த்து பண்ண ஆரம்பித்தேன். அவங்கள தவிர வேறு எதுவுமே எனக்கு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவங்க என்னை மொத்தமாகவே மாற்றிட்டாங்க. அவங்க உலகத்துக்குள்ளே வந்து நான் போனேன். அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக, அவங்களுக்கு ஒவ்வொரு விஷயம் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக என்னால் எவ்வளோ எஃபோர்ட் போட முடியுமோ அது எல்லாமே நான் பண்ணினேன். அப்போ தான் நான் யோசித்தேன், என்னோடய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நான் அவங்க மூலியமாக பார்த்துட்ருக்கேன் அப்படின்ட்டு. ஏன்னா நான் ஒரு மைக்கை பிடிச்சி என்ன பேசணும்னு ஆசைப்பட்டனோ அதெல்லாம் என் குழந்தைகள் நான் பேச வச்சேன். நான் ஒரு டான்ஸராகி என்ன ஆகணும், எப்படி ஆடணும்னு ஆசைப்பட்டனோ அதெல்லாம் அவங்க மூலியமாக நான் பார்த்தேன். அப்படியே என்னோடய லைஃப் சந்தோஷமாக போயிட்டு இருந்தது. அப்போது ஒரு முக்கியமான சேஞ்சஸ் தான் என்னோடய லைஃப்பில். அது என்னென்னா என்னோடய மேரேஜ். என்னோடய லைஃப்பில் நெக்ஸ்ட்டு பார்ட் என்னோடய மேரேஜ் லைஃப். எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னோடய லவ் லைஃப் வந்து எனக்கு கிடச்சிது. அந்த சமயத்தில் முக்கியமான விஷயம் என் லைஃப்பில் நடந்தது தாய்மை. நான் எப்படி இருந்தாலும், என்னோடய கேரக்டர் எப்படி இருந்தாலும் எல்லாமே மாற்றினது இந்த தாய்மை. எங்களுக்கு உலகமே, எங்கள் யுகமே எங்களோட யுகனாக வந்து எங்களுக்கு கிடைச்சது. எங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக மாற ஆரம்பிச்சது. இனிமேல் தனியாக எந்த விஷயம் நம்ம சாதிக்கலாம்னு நினைக்கிற அப்பந்தான் என்னோடய செகண்ட் ப்ரெக்னென்சி தணிகை மாறன் வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சான். எல்லாமே மாற ஆரம்பிச்சது எங்களோட வாழ்க்கையில். தூங்காத இரவுகள், குழந்தைகளோட பாசம், அவங்களோட சுட்டித்தனம், இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்க்க பார்க்க ரொம்ப புதுசாகவும் இருந்தது. ஆனால் வளர வளர ரொம்ப குறும்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. இந்த அனுபவங்கள் எல்லாமே ரொம்ப புதுசு. ஏன்னா நம்ம யாராக இருந்தாலுமே வந்து தாய்மை அப்படிங்கிற விஷயம் நம்ம லைஃப்பில் வந்து ரொம்ப மாற்றிடும். நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறது எல்லாமே என்னோடய டைனி டோஸோட ஸ்டோரிஸ் தான். அதை தான் அம்மா டைரியில் வந்து சொல்ல போகிறேன். உங்களோட கருத்துக்கள் எல்லாமே வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.